வணக்கம். அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. இந்த அக்டோபர் மாதத்தில் விசேஷமான நாட்கள் நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, துர்கா பூஜை, விஜயதசமி, தீபாவளி என பண்டிகை நாட்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த நன்னாளில் அந்தந்த விசேஷ நாட்களுக்குரிய கடவுள்களை பக்தியுடன் வணங்கி உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். இது தேவியின் சக்தியை வழிபாடு செய்யும் மாதமாகும். இந்த மாதத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் மாதமாகும். சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் கோள்களின் நிலை ஆராயும் போது இந்த மாதத்தில் பல மாறுதல்கள் நடைபெறும் மாதமாக அமையும். வருவாய் கூடும், ஆடை ஆபரண சேர்க்கை, வாகன யோகம் ஆகியவை உண்டாகும். இனி விரிவாக பார்க்கலாம். சூரியனை ராசிநாதனாகவும் மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்டவர் நீங்கள். அதிகாரமிக்க பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் பதினேழு வரை இரண்டிலும் அதன் பிறகு மூன்றாம் இடத்திலும் வலுவாக சென்று அமரவிருக்கிறார். முதல் பாதியில் தலை, கண் நோய்கள், கட்டுக்கடங்காத கோபம், கணவன் மனைவி உறவில் விரிசல் ஆகியவை ஏற்படக்கூடும். இரண்டாம் பாதியில் அவை சரியாகி சுமூகமான சூழல் நிலவும். பணம் காசு சேரும், சத்ரு ஜெயம் உண்டாகும், தேக ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஜாதகர் புத்திசாலியாக மாறுவார். ராசிக்குள்ளேயே கேது அமர்வது வளர்ச்சியில் மந்த நிலையை கொடுப்பார். உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் பின்பு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். இரண்டுமே உங்களுக்கு காரிய சித்தியை கொடுக்கக்கூடியது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்க திட்டமிட்டவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். தன விருத்தியும் குடும்ப நிம்மதியும் உண்டாகும். கண்கள் புத்தொளி பெறும். அரசு ஆதரவு கிடைக்கும். உயர் வகை உணவுகள் கிடைக்கும். புத பகவான் முதலில் இரண்டிலும் பிறகு மூன்றாம் இடத்திற்கும் நகர்கிறார். இது இரண்டுமே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் வீண் பழியையும் உண்டாக்கும். செவ்வாய் மூணாம் இடத்தில் பிறகு நான்காம் இடத்திலும் அமர்கிறார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சந்ததி விருத்தியாகும். எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் ஏற்படும். அவர் இடப்பெயர்ச்சியான பிறகு பொருள் விரயமாகும். கௌரவ பங்கம் ஏற்படும். இரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்து சந்திரனால் குழந்தைகளுக்கு நோய்கள் உண்டாகும். ஏழில் கேது, எட்டில் சனி நற்பலன்களை தரமாட்டார்கள். கணவன் மனைவி உறவில் பாதிப்பு, காயம் ஏற்படுதல், அதிக செலவு ஆகியவை உண்டாகும். பதினொன்னில் குரு லாபத்தை அள்ளி தருவார். சுகம் சந்தோஷம் ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் இடப்பெயர்ச்சியாக விரைய செலவுகளை கொடுப்பார். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை லாபஸ்தானாதிபதி புதன் சாதகமான நிலையில் இல்லை என்றாலும் அவர் குருவின் பார்வையை பெறுவதால் வருவாய் போதுமானதாக இருக்கும். செலவுகள் கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். இரண்டாம் வீட்டின் அதிபதி புதன் தான். ஏழாம் வீட்டின் அதிபதி சனி எட்டில் மறைகிறார். ஐந்தாம் வீட்டின் அதிபதி குரு முற்பாதியில் சிறப்பாகவும் இரண்டாம் பாதியில் அசுப பலன்களையும் தருவார் என்பதால் உங்கள் குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சுறுசுறுப்பில்லாமல் மந்த நிலையிலேயே இருக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குழந்தைகள் சாதகமாக நடந்து கொள்வார்கள். காதல் வாழ்க்கையில் முரண்பாடுகள் தோன்றும். சகோதர உறவு மேம்படும். உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் மூன்றில் அமர்ந்திருக்கும் வரை கல்வியில் போட்டிகளில் சாதனை செய்வீர்கள். பகைவர்கள் நாசமடைவார்கள். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். உங்கள் பத்தாம் வீட்டின் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன் முதலில் உங்கள் ராசிக்குள்ளேயும் பிறகு இரண்டாம் இடத்திற்கும் நகர்கிறார். இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் வரை உங்கள் வேலை, தொழில், வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும். அவர் இடம்பெயர்ச்சியான பின் உங்கள் ஜீவன தொழில்கள் சிறப்பாகவே நடைபெறும். உங்கள் ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் சாதகமான நிலையில் இருப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இடையில் ஒரு சில நாட்கள் சிறு தொந்தரவுகளை சந்திக்கலாம். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் எதிரிகள் விலகி போவார்கள். அரசியல்வாதிகள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவார்கள். எதிர்பாராத நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். மக்களிடம் நல்ல செல்வாக்கை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு இறைவன் அருளால் நற்பலன்கள் மிகுந்திருக்கும். இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாதம் முழுவதும் துர்க்கை அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று வருகின்ற பண்டிகைகளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.